வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் iyal இரண்டு கடலோடு விளையாடுங்கிற நமக்கு கவிதை கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த பாடத்துக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே iyal இரண்டில் ஒரு கவிதை வந்து போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்குமே பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஈஸியாக பார்த்து உங்களால் ஆன்சர்ஸ் குறிச்சிக்கலாம். இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பக்கம் நம்பர் முப்பத்தி ஓராவது பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட், கதிர் சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் கதிர் கூட்டல் சுடர். அடுத்து இரண்டாவது, மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் மூச்சு கூட்டல் அடக்கி. அடுத்து மூன்றாவது, பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பெருவானம். அடுத்து நான்காவது, அடிக்கும் கூட்டல் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் அடிக்கும் அலை. அடுத்து நம்ம பாடல் வரிகளுக்கு ஏற்ப பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு விடிவெள்ளி, விடிவெள்ளிக்கு ஆன்சர் விளக்கு. அடுத்து இரண்டாவது மணல், மணலுக்கு ஆன்சர் வந்து பஞ்சு மெத்தை. அடுத்து மூன்றாவது புயல், புயலுக்கு ஆன்சர் வந்து ஊஞ்சல். அடுத்து நான்காவது பனிமூட்டம், பனிமூட்டத்துக்கு ஆன்சர் போர்வை. ரெண்டு மூணு நாலு ஒன்று. அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். அலையையும் மேகத்தையும் மீனவர்கள் என்னவாக கருதுகின்றனர்? இதற்கான ஆன்சர் நீங்கள் இதிலே அப்படி எழுதலாம். இங்கே அலையை அலையையும் இருக்கா, அதை அலையைன்னு போட்டுக்கோங்க. அது யும் இருக்கா, அதை அடிச்சுட்டு அலையை தோழனாகவும் மேகத்தை குடையாகவும் மீனவர்கள் கருதுகின்றனர். இந்த என்னவாகன்னு இருக்கா அதை அடிச்சிருங்க. இங்கே ஒரு யும் இங்கே ஒரு யும் இருக்கா அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக இங்கே தோழனாகவும் இங்கே குடையாகவும். திரும்பவும் சொல்கிற ஆன்சர், அலையை தோழனாகவும் மேகத்தை குடையாகவும் மீனவர்கள் கருதுகின்றனர். அவ்வளோதான். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. கடல் பாடலில் கண்ணாடியாகவும் தவமாகவும் குறிப்பிடப்படுவன யாவை? ஆன்சர் நமக்கு முப்பதாம் பக்கம் இருக்கு. முப்பதாம் பக்கம் வந்து நமக்கு ஃபஸ்ட் ஆன்சர் பாருங்க. முழு நிலவுதான் கண்ணாடி, மூச்சடக்கி செய்யும் நீச்சலே அவர்கள் செய்யும் தவம். அவ்வளோதான். முழு நிலவுதான் கண்ணாடி. கீழேருந்து மூணாவது லைன் பாருங்க. முழு நிலவுதான் கண்ணாடி, மூச்சடக்கு செய்யும் நீச்சலே அவர்கள் செய்யும் தவம். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், மீனவர்கள் தமது வீடாகவும் செல்வமாகவும் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு முப்பதாம் பக்கம் தான் இருக்கு. முப்பதாம் பக்கம் பாருங்க. மேலேருந்து ஒரு ஐந்தாவது லைன் பாருங்க. கட்டுமரம் சொல்லியிருக்கா, கட்டுமரம் தான் அவர்கள் வாழும் வீடு. அடுத்து பார்த்தீங்கன்னா வலை வீசி பிடிக்கும் மீன்கள் அவர்களது செல்வம். அவ்வளோதான். இது மட்டும் குறிச்சுக்கோங்க. அஞ்சாவது லைனில் கட்டுமரம் தான் அவர்கள் வாழும் வீடு, இது வந்து முதல் பாயிண்ட்டு. அடுத்து வலை வீசி பிடிக்கும் மீன்கள் அவர்களது செல்வம். இந்த ரெண்டு மட்டும் குறிச்சுக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ்லாம் நமக்கு புக்கில் வந்து இல்லை. நான் உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். அதை அப்படியே பார்த்து நீங்கள் உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம்னா வளரும் வணிகம்ங்கிற உரைநடை கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சரை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.